Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது mul mul cotton sarees. சூப்பரான கலெக்ஷன்ஸ் நியூவாக நிறையா வந்திருக்கு. சாரீ பாருங்கள் எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குன்னு. நான் காமிக்கிறது அப்படியே கேட்லாகில் இருக்கிறதும் இது கூட அட்டாச் பண்ணியிருக்கேன். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா என்ன சாரீ நீங்கள் பார்க்குறீங்களோ அதோட கேட்லாகும் உங்களுக்கு சைடில் அட்டாச் பண்ணியிருக்கேன். லுக் வைஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் நிறையா பேர் வீடியோவோட எண்டில் தான் போடுவேன். ஆனால் நம்ம ஃபஸ்ட்டே சொல்லிவிடுவோம். இதோட ப்ரைஸ் ஸ்டார்டிங் வந்து 550 உங்களுக்கு ஷிப் பண்ணிகிட்ருக்குறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் பாருங்கள். 550 to 650 3 varieties 3 designs உங்களுக்கு கேட்லாகில் இருக்குது. இது எல்லாமே இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 550. இந்த ஓப்பனிங் பீஸ் எல்லாமே உங்களுக்கு. அது இல்லாமல் கேட்லாகும் அட்டாச் பண்ணியிருக்கேன். அது வந்து கொஞ்சம் பீஸ் வந்து டிசைனுக்கு ஏற்ற மாதிரி மாறும். ப்ளவுஸ் 1 மீட்டர் செப்பரேட்டாக பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ப்ளைன் பாடி வந்து ஸ்லீவுக்கு மட்டும் வந்து அந்த டிசைன் வந்திருக்கும். இது பல்லுவில் இருக்க டிசைன் அப்படியே ஸ்லீவுக்கு வந்திருக்கும். பாடி ஃபுல்லுமே குட்டி குட்டியாக ஒரு டாட் வச்ச மாதிரி வந்து ரொம்ப அழகாக யூனிக்காக கலெக்ஷன் சூப்பரான ஒரு சாரீ வந்திருக்கு. இது ரொம்ப ரொம்ப நான் ட்ரெண்டிங்லேயே இப்போ நிறைய பேர் மூவிங்கில் இருக்கிற சாரீஸ் தான் நான் போட்டிருக்கேன். அதே அடுத்தது பார்த்திங்கன்னா இது நல்லா ஒரு நல்ல டார்க் ப்ளூவில் பல்லு வந்திருக்கும். ப்ளவுஸும் அதே மாதிரி டிசைன் ப்ளவுஸ் வந்திருக்கும். பட் பாடி கலரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெரூனில் ஒயிட் காம்பினேஷனில் ஃப்ளார் டிசைன் போட்டிருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன், அழகாக இருக்கும் உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கு. இதோட மெட்டீரியல் எப்படி இருக்கும் அந்த இதெல்லாம் நம்ம சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்கும்ன்ட்டு. ஏன் இதை வாங்குறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். திரும்ப திரும்ப வீடியோ கேட்டதால் தான் போடுறோம். எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது. மெயினாக இதோட ஸ்பெஷாலிட்டி இது வித்தவுட் அயன் பண்ண தேவையில்லை, ஸ்டார்ச் போடவும் தேவையில்லை. அப்படியே எடுத்து டக்குன்னு வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒயிட் ஷேடில் ஒரு 3 இருக்குது, அதுவுமே கேட்லாக் இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். இது வியர் பண்ணால் எப்படி இருக்குன்ற லுக் எப்படி இருக்குன்றதும் இதில் நான் உங்களுக்கு கேட்லாக் இது பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பல்லு போர்ஷன் சூப்பரான ஒரு ப்ளவுஸு, செம்மையாக இருக்கும் உங்களுக்கு. செப்பரேட் 1 மீட்டர் தான், அழகாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்க, இந்த கேட்லாகில் இருக்க மாதிரி இதில் வந்து ஒரு 4 இருக்கும். பியூர் பிளாக்கும் வரும், பிளாக் வித் மெரூனு, இது ப்ளூ கிடையாது, பிளாக் வித் மெரூனு, லாவெண்டர் வரும். சூப்பரான காம்பினேஷன்ஸ். இதுவுமே ப்ளவுஸ் பீஸ் வந்து உங்களுக்கு இந்த கான்ட்ராஸ்ட்டாக வந்திருக்கும். நல்லா ஒயிட்டில் ஃப்ளாரல் டிசைன் போட்டு வந்திருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இந்த கிளாத் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு மல்மல் தான். ரொம்ப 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 நீட்டான கலெக்ஷன்ஸ் சூப்பராக வந்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் பார்க்குறது மட்டும் கிடையாது, வீடியோவோட எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன், கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்கேன். அப்படியே ஃப்ளாரல் டிசைன் வந்து ஃபுல்லுமே வந்து ப்ளவுஸ் ஃபுல்லுமே இருக்கும், ப்ளைன் ப்ளவுஸ் வராது. பட் சாரியில் வந்து பாடி ஃபுல்லுமே ஹாஃப் அண்ட் ஹாஃப், அதாவது top and bottom half and half model அது இப்போ பார்த்தது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல லைட் ஷேடில் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் இது எடுத்துக்கலாம். இது வியர் பண்ணால் எப்படி இருக்குன்றதும் காட்டுறேன். இதோட ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக தான் இருக்கும், சம்மந்தமே இல்லாத மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், வேணான்னாலும் நாங்கள் அதில் அனுப்பிவிட்ருவோம். நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். பட் வந்து இதோடதுக்கு இதுதான் வந்திருக்கு. செப்பரேட்டாக நீங்கள் வேறு பீஸ் எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இந்த சாரியில் இதுதான் உங்களுக்கு அட்டாச் கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் சப்போஸ் உங்கள்கிட்ட இந்த ஒயிட்டில் ப்ளவுஸ் இருந்தாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மகிட்ட தனியாக இண்டிவிஜுவலாக ஒயிட்டில் ப்ளவுஸ் பீஸு செப்பரேட்டாக அவைலபிள் இருக்குது. லைனிங் இல்லாமல் தைக்கிற மாதிரி அவைலபிள் இருக்குது.
ஏன்னா இந்த மல்மல் யூஸ் பண்ணுறவங்க லைனிங் இல்லாமல் ப்ளவுஸ் போடுற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. அதனால் அதுவும் இருக்குங்கிறத நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். வேணும்னா அதை ஷிப் பண்ணிவிடுவோம். சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா வீடியோ காலில் நான் காமிச்சிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹாஃப் அண்ட் ஹாஃப் மாடல் சூப்பரான ஒரு இதில் வந்து ஒரு 3 ஷேட்ஸ் இருக்குது, 3-4 ஷேட்ஸ் இருக்குது. அதுவுமே இதோட கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்கு. ரொம்ப அழகாக அந்த உருவமே எதுவுமே இருக்காது உங்களுக்கு. ஃபுல்லுமே ஜிக்ஸாக் லைனு ஒரு டாட்டு இந்த மாதிரி தான் வந்திருக்கும் ஹாஃப் அண்ட் ஹாஃப் மாடலில். இது வந்து ப்ளவுஸு. இந்த சாரீக்கு ப்ளவுஸு சும்மா பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. வியா பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா கஸ்டமர் ஆல்ரெடி வியா பண்ணி நமக்கு ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்குற பீசஸ் இதுவும் ஒன்று. ரொம்ப நல்லா இந்த கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் மெரூன் உங்களுக்கு வரும். நார்மலாக இந்த பிங்க்கு ரெட்டு இல்லாமல் இது கொஞ்சம் யூனிக்காக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பீசஸ் வந்து உங்களுக்கு ஹாஃப் அண்ட் ஹாஃப் இந்த போர்ஷன் வந்து நம்ம ப்ளீட் எடுக்கிற இடத்துல வரும். இது ப்ளவுஸு. இந்த ஒயிட் பேக்ரவுண்டில் இருக்கிறது ப்ளவுஸு. மெரூனில் இந்த ஜிக்ஸாக் லைன் போட்ட மாதிரி வந்துருக்கிறது அந்த ப்ளீட்டில் வரும். கேட்லாக் காமிச்சிருக்கேன். இந்த கேட்லாக்கில் இருக்க மாதிரியே தான் இருக்கும். இதில் வந்து ஆரஞ்சு வித் க்ரீனில் கிடைக்கும். தென் ப்ளூ ஷேடில், ரெட் ஷேடில் இருக்குது. ரெட்டில் நிறையா கிடைக்கும். அடுத்தது இந்த ப்ளூ வந்து ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் இந்த சாரியுமே. இதுவுமே நம்ம பார்த்தோம்ல ஃபஸ்ட்டு ஆரஞ்சு பார்த்தோம்ல, அதில் நம்ம ப்ளூ இருக்குன்னு சொல்லியிருந்தோம்ல ஒரு மாதிரி. இது வந்து ப்ளூவும் கிடையாது க்ரீனும் இல்லாமல் அந்த ஒரு மாதிரி ராமர் ப்ளூன்னு சொல்லுவோம்ல அந்த ஷேடில் வரும். இது ப்ளவுஸ் பீஸ் தாங்க. ப்ளவுஸ் பீஸ் பாருங்கள், ப்ளைனாக வந்து ஸ்லீவுக்கு மட்டும் அந்த பல்லுவில் இருக்க டிசைன்ஸ் வந்திருக்கும். இது இல்லாமல் நம்மகிட்ட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இதெல்லாமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ சூப்பராக இருக்கும். ஃபுல் பிளாக்ல டாப் அண்ட் பாட்டம் மட்டும் இந்த மாதிரி பார்டரில் ஒரு ஷேடு பிங்க் ஷேடு வந்து வந்திருக்கும். இதில் சிங்கிள் 2 கலர்ஸ் தான் இருக்குது. இது ஒன்று, அடுத்தது இன்னொன்று வந்து ஒரு லாவெண்டர் ஒன்று, ரெண்டு தான் இருக்குது. ரொம்ப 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 அருமையான ஒரு டிசைன் கலர். ஏன்னா இது உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ப்ளவுஸ் பிளாக்காக வச்சுருக்கவங்க அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலரில் இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பீசஸ் எல்லாமே ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது, ரெடியாக இருக்குது. நெக்ஸ்ட் டே உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. டக் டக்குன்னு உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இந்த கேட்லாக் எல்லாமே நம்ம பார்த்த இந்த பீஸ் எல்லாமே நம்ம ஓப்பனிங் பீஸ் பார்த்தது தான் மோஸ்ட்லி அனுப்பியிருக்கேன். 1 or 2 pieces வந்து பார்க்காததுமே இதில் இருக்குது. பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு எப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பணும்னு தெரியல. அந்த மாதிரி இருக்கிறவங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் கேட்லாக் அனுப்புகிறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இதுதான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். இதில் இருக்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். 550க்கு இருக்கிறது அனுப்புங்க. 600 வேணுமா, 700 வேணுமான்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் அனுப்பிவிட்ருவேன். மோஸ்ட்லி வந்து 700லாம் கிடையாது. நம்மகிட்ட மல்மல் வந்து 550 to 600 அவ்வளோதான். சூப்பரான ஒரு லோ ப்ரைஸில் உங்களுக்கு ரொம்ப ஹோல்சேல் ப்ரைஸில் டக்கு டக்கு டக்குன்னு அனுப்பிட்டே இருக்கும். தீபாவளிக்காக நிறைய ஆஃபர் போட்டுகிட்டே இருக்கும். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். என்னோட சேனலோட லிங்க் என்னோட டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு ரெகுலராக உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாது, இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் பார்க்கலாம். Thank you friends.